கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. ஒரு ஜீவனுள்ள ஒரு சாட்சியை நீங்கள் இந்த நிமிஷத்தில் நீங்கள் கேட்க போகிறீங்க. அற்புதம் நடந்ததை, அற்புதத்தை பெற்றுக்கொண்ட பிள்ளைகள் அவர்கள் வாய் மூலமாக இந்த சாட்சியை தேவனுக்கு மகிமையாக சொல்கிறார்கள். கொஞ்சம் கவனித்து அதை கேட்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஓகே.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் வந்து வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு பகுதியில் இருக்கிற ஊழியம் செய்கிறோம். என்னுடைய தம்பி மகன் இவர் வந்து, இவன் பேர் வந்து பெஞ்சமினுங்க. இவன் பேர் 6 மாதம் குழந்தையா இருக்க சொல்ல ரத்த பேதி மாதிரி ரொம்ப நடக்கவே முடியாத ஒரு சூழ்நிலை. தேக்கினே அப்படியே செத்து போடுவான்னு எல்லாம் நாங்கள் நினச்சிட்டோம். அப்போ அந்த டைமில் ரூத்தம்மான்னு ஒரு பாட்டு பாடுறவர் ராபர்ட் ஐயானுடைய பாட்டை கேட்டு அந்த பாட்டு பாடினோன்னே எந்திரிச்சு நின்று ஒரு டான்ஸ் ஆடுவான். அப்படியே திருப்பி அந்த நிற்க வச்சிட்டாக்கா அந்த பாட்டை திருப்பி கீழே போட்டுக்குவான். திருப்பி ரூத்தம்மா ரூத்தம்மான்னு அந்த பாடலை பாட சொல்ல எந்திரிச்சு நின்று கர்த்தர் அந்த பாடல் மூலியமாக கர்த்தர் இவனை தொட்டார். இன்றைக்கும் அந்த தேவனுடைய மகிமைப்படும்படியாக அநேக பாடல்களை பாடி ராபர்ட் ஐயாவுடைய பாடலை பாடி கர்த்தர் இவனுக்கு நல்ல ஒரு ஜீவனை கொடுத்து இன்றைக்கும் சாட்சியாக நிறுத்திருக்கிறாரு. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
பிரபு பிரபு
பிரபு இவருடைய எங்களுடைய தம்பி பேர் வந்து பிரபுங்கோ, அவருடைய பையன்தான் இவருங்கோ. இன்றைக்கும் கர்த்தர் ஜீவனோடு கூட வைத்திருக்கிறார்.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த பிரபுன்னு சொல்கிறேன்ல, அவர் தான் வந்து, அவர் வந்து ஒரு தபிலிஸ்ட்டு. என்னை இந்த குடும்பத்தில் கொண்டு வந்து சேர்த்தவர் அவர் தான். இந்த பேரணாம்பட்டு பகுதியில், இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் அவர் தான் என்ன பண்ணார், என்னை கொண்டு வந்து இந்த பேரணாம்பட்டில் அறிமுகம் பண்ணார். பேரணாம்பட்டில் என்னுடைய ஊழியத்தை ஸ்டார்ட் ஆன பிறகு அந்த ஊழியம் வந்து வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற எல்லா கிராமத்துக்கும் ஆண்டவர் என்னை கொண்டு போனார். அதில் அந்த தம்பி வந்து என்னுடைய நல்ல அருமையான நண்பர். அவர் நான் இப்போது நீண்ட வருஷத்துக்கு அப்புறம் இந்த குடும்பத்தை பார்க்கும்போது இந்த தம்பி நிற்கிற தம்பி வந்து ஒரு குழந்தவன், இன்னும் ஒரு 1.5 வயசு 2 வயசு இருப்பான், அவ்வளோதான் அந்த நாளில் பார்த்தது. ஆனால் இன்றைக்கி வந்து என்னுடைய பாட்டெல்லாம் ரொம்ப அருமையாக பாடுகிற ஒரு நல்ல பிள்ளையாக கர்த்தர் ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு. அந்த பிரபு மூலியமாய் இந்த குடும்பத்தை எனக்கு தந்தார். இன்றைக்கி அந்த தம்பி பிரபு வந்து கர்த்தருடைய சமூகத்தில் இளைப்பாறி கொண்டிருந்தாலும் அவர் விட்டுட்டு போன அந்த ஊழியத்தை அவங்க பிள்ளைங்க நல்லா இன்றைக்கி தபலா வாசிக்கிறாங்க, அவங்க பிள்ளைங்க முழுவதும் பாடுறாங்க. இப்போது நான் இன்றைக்கி கர்த்தருடைய வார்த்தை உங்கள் சபையில் பகிர்ந்து கொள்ள நீண்ட வருஷத்துக்கு அப்புறம் நான் வந்த பிறகு எனக்கு இந்த பிள்ளை வந்து என் முன்னால் இருந்து இந்த பாட்டு பாடும்போது அப்படியே கண்ணில் அப்படியே கண்ணீர் வந்து விட்டது. அந்த எப்போ வருவீரோ இயேசு எப்போ அந்த பாட்டு ரொம்ப அருமையாக பாடினார். அதனால் அந்த மகனுக்கும் நன்றி சொல்லும். இனி வர நாட்களெல்லாம் இந்த பிள்ளைங்க இந்த குடும்பத்தார் தேவனுக்கு சாட்சியாக இருப்பார்கள் சொல்லி இந்த சிறு சாட்சியை அவர்கள் சொன்னாங்க. நான் சொன்னேன், நீங்கள் தேவனுக்கு மகிமை நீங்களே சொல்லுங்கன்னு. அவங்க சொன்னதை நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. அவர்களே, ஒரு பாடல் வந்து ஒரு மனிதனை உயிர்ப்பிக்கும், ஒரு பாடல் வந்து ஒரு குடும்பத்தை கட்டும், ஒரு பாடல் வந்து ஒரு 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 பிள்ளையோட கண்ணீர் மாறும். அதுதான் பாட்டு. அதனால் இந்த பாடல் வழியாய் இந்த குடும்பத்தை சந்தித்த தேவனாய் கர்த்தர் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இதான் என் அம்மா இவங்க தான் அம்மா சீதாம்மா, Robert ஐயாவுடைய ஒய்ஃபு. இவங்களுடைய ஜெபத்தை தான் கர்த்தர் கேட்டு என்னுடைய வாழ்க்கையை கர்த்தர் மாற்றினார். அதனால் அம்மாவுக்கும் நான் நன்றி சொல்கிறேன். அதே போல் இங்கே அமர்ந்திருக்கிற பாஸ்டர் டாக்டர் சேகர் அவர் வந்து ஒரு வைத்தியர், நல்ல அருமையான என்னுடைய டியர் ஃப்ரெண்ட் அவர். அதே போல் அவருடைய பேரன் இவரும் வந்து நான் சின்ன வயசாக இருக்கும்போது, அதான் நான் வரும்போது இவரும் ஒரு 4 வயசு இருந்தார். ஆனால் இன்றைக்கி பார்க்கும்போது ஒரு மாப்பிள்ளை மாதிரி இருக்கிறாரு. இவருக்கும் நாங்கள் நன்றி சொல்கிறோம். அதே போல் சேகருடைய ஒய்ஃப் இவங்க வந்து இவங்களும் வந்து ஒரு விசுவாசமான ஒரு தாய். நான் வரும்போது அவங்க எங்களை ரொம்ப அந்த காலத்தில் வரும்போது சாப்பிடாத அனுப்ப மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல தாய். அவங்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்கிறோம். அதே போல் நம்ம பாஸ்டர் சம்பத்து பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் என்னை ரொம்ப நேசிக்கிறவங்க. ஆரம்ப காலத்தில் ஒரு சுவிசேஷ ஊழியம் செய்த அருமையான சம்பத்து இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு போதகராக இருந்து ஒரு 2 சபைக்கு ஒரு நல்ல போதகராக வந்துக்கிறாரு. இதுக்கெல்லாம் காரணம் Robert ஐயா அன்றைக்கி உழைச்ச உழைப்பு, அன்றைக்கி இருந்த ஒரு உழைப்பு, என் ஜபத்தின் மூலமாக நிறைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாங்க. ஆனால் இன்றைக்கி இவங்களுக்கு நம்ம வந்து ஒரு பணிவிடை செய்வதற்கு ஒரு சின்ன ஒரு ஊழியத்தை தந்தார். வந்து பார்த்தா எனக்கு அருமையான ஒரு சபைக்கு ஒரு தலைமை போதகராக மகன் சம்பத்தை வச்சுருக்கிறாரு. சம்பத்தோட ஃபேமிலிக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். அதே போல் சோதரம், இது வந்து நம்ம தம்பி இவன் சொன்னேன்ல, இப்போ பிரபு சொன்னேன்ல, அவங்களுடைய ஒய்ஃபு. இந்த நான் ஆரம்ப காலத்தில் வரும்போது பிரபுக்கு கல்யாணம் ஆகி வரும்போது இந்த மகளுக்கு 2 பசங்க, சின்ன சின்ன பிள்ளைங்க தான் அப்போது. ஆனால் அந்த பிள்ளைங்க வந்து பாருங்கள், இன்றைக்கி பாருங்கள், இவங்க 2 பேரும் சின்ன சின்ன குழந்தைங்க. ஒருத்தன் 1 வயசு, ஒருத்தன் 2 வயசு, இவ்வளோ தான் தானுங்க. ஆனால் இன்றைக்கி இந்த 2 பிள்ளைங்கள இந்த பக்கம் இருக்கிற வந்து நல்ல ஒரு தபலிஸ்டாக இருக்கிறாரு. இந்த பக்கம் அம்மா பக்கத்தில் இருக்கிறோம் அவன் நல்ல ஒரு பாடகனாக இருக்கிறான். ஆனால் தம்பி பிரபு தான் வந்து நம்ம விட்டு ஆண்டவர் இடத்துல வந்திருந்தாலும் இந்த மகளை கர்த்தர் கரம் பிடித்து நடத்தணும். இந்த பிள்ளைங்க செழிப்பாக இருக்கணும். இந்த ஃபேமிலிக்காக நீங்கள் ஜெபம் பண்ணிங்க. அன்பு மக உண்மையிலே நான் பிரபு வந்து சரி எங்கேயோ ஊழியத்துக்கு போய்க்கிறான் போல தெரியுதுன்னு தான் நான் அமைதியாக இருந்தேன். இப்போ மீட்டிங் முடிஞ்சோடனே நான் எங்கம்மா பிரபுன்னு கேட்டேன்னா சொன்னேன், ஐயா தவறி 4-5 வருஷம் ஆயிடுச்சு ஐயா, எனக்கு வருத்தமாக ஆயிடுச்சு. இருந்தாலும் சகல விதமான ஆறுதல் தேவனாய் கர்த்தர் இந்த பிள்ளைகளை ஆறுதல் படுத்துவாராக. இந்த பிள்ளைங்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். எங்கள் அருமையான மகன் யோபு, இவர் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி. இவர் வந்து மாற்றுத்திறனாளி இருந்தாலும் பாருங்கள், அந்த கட்டை, இந்த கட்டை பார்த்தீங்களா, இந்த கட்டையை வச்சு தான் இந்த பகுதி முழுவதும் சுவிசேஷம் அறிவிக்கிறார். ஆனால் இன்றைக்கி 2 கால் ஒழுங்காக இருந்து நல்லா சொத்து சுகம் இருந்து சுவிசேஷம் அறிவிக்கிறதுக்கு இன்றைக்கி நிறைய மக்கள் வருத்தம் இல்லை. ஆனால் பாருங்கள், 2 காலம் விளங்காத ஒரு சகோதரன், 2 காலம் விளங்காது, இந்த கட்டை இருந்தால் தான் அவரால் நிற்க முடியும். அவர் பாருங்கள், இப்போ அந்த கட்டையை வச்சு நிற்க போகிறார் பாருங்கள். அவர் என்னை வச்சு எத்தனையோ மீட்டிங் நடத்திட்டார். இன்றைக்கி கூட அவர் தான் அந்த மீட்டிங்கோட என்ன சொன்ன, அந்த மீட்டிங்கோட ஒருங்கிணைப்பாளர். இன்றைக்கி ஈவினிங் வந்து ஒரு குண்டரப்பள்ளியிலேருந்து ஒரு மீட்டிங்கு. அந்த மீட்டிங்க்கு என்ன அம்மாவும் இங்கே வந்திருக்கிறோம், புக் பண்ணியிருக்கிறாங்க. பாருங்கள், 2 காலு கை இன்றைக்கி இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு சகோதரன் என்னை வச்சு ஒரு ஊழியத்தை கர்த்தர் நடத்தியிருக்கிறாரு. அதனால் அப்பாவுக்கு அதான் எனக்கு அப்பா அதான் எனக்கு வந்து எப்படி யோபு அறிமுகமானார்னு ஒரு 2 வார்த்தை அவர் வாய் மூலியமாக கேளுங்க. நான் சொல்லு, யோபு என்னை எப்படி உங்களுக்கு தெரியும்?
முதல்ல முதல்ல நாங்கள் மீட்டிங்கில் பார்த்தோம். அப்போ பார்த்துருக்கும் போது அவருடைய பாடல்களை கேட்டு அவர் நாங்கள் உடனே புக் பண்ணி அதுலேருந்து அவர் நம்மளுக்கு அறிமுகமாயிட்டார். Robert pastor. கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
பாருங்க, அவர் பாருங்க, அவர் மொத மொத பாட்டு மூலியமாக தான் அறிமுகமானேன். ஆனால் இன்றைக்கி இந்த மாற்றுத்திறனால இருந்தாலும் கர்த்தரை விடாத, கர்த்தர் மேலே ரொம்ப உயிர் ஜாஸ்தி. எங்கேனாலும் அந்த கட்டி வச்சுன்னு போயிடுவார் நடந்து. பாருங்கள், அவர் நடக்கும்போது என் கண்ணிலே தண்ணி வரும். அப்படிப்பட்ட ஒரு சகோதரனை ஆண்டவர் தெரிந்து கொண்டு இன்றைக்கி இப்படிப்பட்ட ஒரு சுவிசேஷ கூட்டங்களை நடத்துகிற ஒரு ஒருங்கிணைப்பாளர். கூட்டத்தை ரெடி பண்ணி கொடுத்துருவார், என்னை புக் பண்ணி கொடுத்துருவார். மீட்டிங் ரொம்ப கிராண்டாக முடிப்பாங்க. என்னை வழி அனுப்புகிறவரெல்லாம் கடைசியிலும் கூட இருந்து என்னை வழி அனுப்புகிற நல்ல மகன் யோபுக்கு நன்றி சொல்கிறேன். அவர் பாருங்க, அந்த கட்டி வச்சு நிற்கும் போது பாருங்கள், ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் எழுந்து நில்லுப்பா பார்ப்போம், எழுந்து நில்லுப்பா. ஏன்னா இன்றைக்கி 2 கை கால் இருக்கிற ஒரு மனுஷன் கூட ஊழியம் செய்யறதுக்கு இன்றைக்கி வருத்து கிடையாது. அங்கே பாரு, அந்த மகனோட நிலைமை பாரு, எப்படி பாரு. பாப்பா நந்துவாப்பா, நந்துவா.
பார், பார்த்தீங்களா? இப்படிப்பட்ட ஊழியத்தை செய்கிற மகனுக்காக, யோபுக்காக நீங்கள் நல்லா ஜெபம் பண்ணீங்க. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த உண்மையிலேயே கர்த்தர் தாமே பெரிய காரியம் செய்வாராக. இந்த சபைக்கு வந்தோம், எங்களை நல்லா ஆனர் பண்ண பாஸ்டர் சம்பத்துக்கும் அவருடைய ஃபேமிலிக்கும் நாங்கள் நன்றி சொல்லி உங்களுடன் விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரன் சுவிசேஷ தென்றல் டாக்டர் ஜி Robert Seetha. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.